ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் முதல் திவ்ய தேசமான ஸ்ரீரங்கத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருச்சியில் ஸ்ரீரங்கப்பட்டினம் அப்படிங்கிற ஊரில் அமைய பெற்றிருக்கிற இந்த அரங்கநாதர் கோவிலோட மூலவர் அரங்கநாதர், பெரிய பெருமாள், அழகிய மணவாள பெருமாள். இங்கே பெருமாளோட கூட இருக்கிற தாயார் அரங்கநாயகி. இந்த கோவிலோட உற்சவர் நம் பெருமாள் தான். இந்த கோவிலில் பெருமாள் எந்த கோலத்தில் இருப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா சயன கோலத்தில் தான் இருக்கார். இந்த கோயிலோட கருவறை, அதாவது பெருமாள் எந்த பக்கம் பார்த்து இருக்கிறாரு அப்படின்னா தெற்கு நோக்கி தான் நம்மளுக்கு தரிசனம் கொடுக்குறாரு. இந்த கோயிலோட விமானத்துடைய பெயர் பிராணாவாகிருதி விமானம். ஒரு ஒரு கோயில்லையும் ஒரு ஒரு தீர்த்தம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த ஸ்ரீரங்கத்துக்குரிய தீர்த்தம் சந்திர புஷ்கரணி. நாமவழி ஸ்ரீ ரங்கநாயகி சமேத்த ஸ்ரீ ரங்கநாதாய நமஹா அப்படின்னு சொல்லி வணங்கிட்டு வந்தாலே போதும், அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு பூரணமாக கிடைச்சிரும். இந்த கோவிலில் யார் யாரெல்லாம் மங்களாசாசனம் பாடியிருக்காங்க? மதுரகவி ஆழ்வாரை தவிர மற்ற பதினோரு ஆழ்வார்களும் பாசுரம் இந்த கோயிலில் பாடியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம தல வரலாறுக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் நம்ம எல்லாரையும் படைச்சது பிரம்மா தான் அப்படின்னு. ஆனால் அந்த பிரம்மாவை படைத்தது யாரு அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா? தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஸ்ரீரப்பதியான பகவான், அதாவது நம்ம ரங்கநாதர் உருவான கதையை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். பிரம்மா செய்த தவத்தினால இறைவன் நாராயணன் திருப்பாற்கடல்ல இருந்து பிராணாவாக்கிருதி அப்படிங்கிற விமானத்துல சயன திருக்கோலத்துல தோன்றுகிறார். சுயம்புவாக தோன்றிய அம்மூர்த்திக்கு நித்திய பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னு பிரம்மா சூரியனை நியமிக்கிறாரு. சூரியனுக்கு அப்புறம் சூரிய வம்சத்துல பிறந்த அரசன் இச்வாகு அப்படிங்கிறவர் இந்த விமானத்தை தன்னோட தலைநகரமாகிய அயோத்திக்கு கொண்டு போய் அங்க வச்சு இவரை வழிபடுறாரு. அங்க இருந்து ராமபிரான் இந்த விமானத்தை இலங்கையிலிருந்து அவருடைய பட்டாபிஷேகத்துக்கு வந்த விபீஷணனுக்கு பரிசா கொடுக்குறாரு. இந்த பரிசை விபீஷணன் தன்னோட தலையில சுமந்து இலங்கைக்கு எடுத்து போறாரு. போகும்போது அவருக்கு ரொம்பவே டயர்டாயிடுது, ரொம்பவே சோர்ந்து போறாரு. அதனால என்ன பண்றாருன்னா சிலையை வந்து காவிரி ஆற்றங்கரையில வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. ஓய்வு எடுத்து முடிச்சுட்டு அங்கிருந்து அந்த விமானத்தை தூக்கும்போது ரொம்பவே அது கனமா இருக்கு, தூக்கவே முடியல. இவருக்கு ஒரே வருத்தமா போயிடுது. இதை நான் எப்போ என்னால் தூக்க முடியுதோ அப்பதான் நான் இங்கிருந்து போவேன் அப்படின்னு சொல்லி ரங்கநாதர் கிட்ட வேண்டிக்கிட்டு அங்கேயே இருந்துடுறாரு. பல நாட்கள் அங்கேயே இருக்காரு. ஒரு நாள் விபீஷணனோட கனவுல ரங்கநாதர் தோன்றி, நான் இந்த இடத்துலயே நிரந்தரமா குடிக்கொள்ள போறேன், இங்கே இருந்தாலும் நான் எப்போதும் இலங்கையை நோக்கி தான் நான் காட்சி தருவேன், அதனால நீ என்னை விட்டுட்டு போறேனேன்னு கவலைப்படாம இங்கிருந்து புறப்படு அப்படின்னு சொல்றாரு.
பெருமாளை விட்டு போக மனசும் வராம இங்கேயே இருக்கவும் முடியாம அங்கிருந்து விபீஷணன் கிளம்புறாரு. அது மட்டும் இல்லாம வைகுண்டத்துல இருந்து பெருமாள் நேரடியா இந்த ஸ்ரீரங்கத்துக்கு இறங்கினதுனால இந்த ஸ்ரீரங்கத்தை நம்ம பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்றோம். ரங்கநாதர்னு எப்படி பேர் வந்துச்சு? அரங்கம் போன்ற ஒரு விமானத்தோட வந்து இறங்கியதால அவருக்கு அரங்கநாதன் அப்படின்னு பேர் வந்துச்சு. அந்த அரங்கநாதரை நம்ம பேச்சு வழக்கில் மாற்றி ரங்கநாதர் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம். இதையே நம்ம பெரிய கோயில்னு சொல்கிறோம். அந்த காலத்தில் இந்த இடத்துல ஒரு மன்னர் ஆட்சி செஞ்சிட்டு இருந்தார். அந்த மன்னருடைய பெயர் தர்மவர்ம சோழன். அவர் இங்கே ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன கோயிலாக கட்டி தான் வழிபட்டுட்டு இருந்தார். பின் நாட்களில் அது பெரிய கோயிலாக உருவெடுத்தாச்சு. இந்த திருவரங்கத்தில் இருக்கிற பெருமாளுக்கு எத்தனை நாச்சிமார்கள்? ஏழு நாச்சிமார்கள் இருக்காங்க. ஸ்ரீதேவி, பூதேவி, துலுக்க நாச்சியார், சேரகுலவல்லி நாச்சியார், கமலவல்லி நாச்சியார், கோதை நாச்சியார், ரங்கநாச்சியார். நாம ஏன் அவரை பெரிய பெருமாள்னு சொல்கிறோம்? எல்லாமே இவருக்கு பெருசு தாங்க. அதனால தான் நம்ம அவரை பெரிய பெருமாள்னு சொல்கிறோம். பெரிய கோவில், பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், பெரிய கருடன், பெரிய வசரம், பெரிய திருமதில், பெரிய கோபுரம், இப்படி எல்லாமே பெரிய பெரியன்னு வரனால தான் அவரை பெரிய பெருமாள்னு சொல்கிறோம். பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லப்படுற முதன்மையான திவ்ய தேசமாகவும் கூறப்படுது. இந்த கோயிலோட சிறப்புகள் என்ன? அப்போ இப்போ வரைக்கும் சொன்னதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வெறும் இன்ட்ரடக்ஷன் தான். சிறப்புகள்னே அதுக்கு தனித்துவமாக ஒரு சில குறிப்புகள் இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். பூலோக வைகுண்டம் அப்படின்னு போற்றப்பட்ட முதல் திவ்ய தேசம் இந்த திருவரங்கம். பதினோரு ஆழ்வார்களால் பாடப்பெற்ற ஒரே திவ்ய தேசம் திருவரங்கம் தான். அதுவும் மதுர கவி ஆழ்வார் நம்மாழ்வாரையே கடவுளாக நினச்சனால தான் பெருமாளை பாடலை. இல்லாட்டி நம்மளோட அரங்கநாதருக்கு யாராவது பாடாமல் இருப்பாங்களா? கண்டிப்பாக அவரும் பாடியிருப்பார். ஆண்டாள் நாச்சியார் இறைவனோட ஐக்கியமான திவ்ய தேசம். அதாவது பெருமாள் பெரியாழ்வாரோட கனவுல வந்து நாளைக்கு திருமண கோலத்தில் ஆண்டாளை என்கிட்ட கூட்டிட்டு வா, நான் அவளை திருமணம் செஞ்சு என் கூட கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னு கனவுல வந்து சொல்லி பெரியாழ்வார் அதை நம்பி முழு நம்பிக்கையோட திருமண கோலத்தில் அழைச்சிட்டு வந்து இங்கே தான் ஆண்டாள் பெருமாளோட ஐக்கியமானாங்க. இன்னொரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பாணாழ்வார், ராமானுஜர் போன்ற பல பல முக்கியமான அடியார்கள் வந்து முக்தி அடைந்த திவ்ய தேசமும் இதுதான். ஏசியாலேயே ரொம்ப பெரிய ராஜகோபுரம் அமைந்துள்ள ஒரே திவ்ய தேசமும் இதுதான். நம்ம கம்பர் எழுதிய கம்பராமாயணம் அரங்கேற்றம் செய்யப்பெற்ற திவ்ய தேசமும் இதுதான். ஸ்ரீ ஸ்ரீ ஆண்டாள் சமேத ரங்கநாத சுவாமி திருவடிகளே சரணம். உங்கள் எல்லாரையும் அடுத்த பதிவில் அடுத்த திவ்ய தேசத்தோட சந்திக்கிறேன்.